சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அத ச முனிரநாப்த்யா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே சார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபகபங்க்தியா யாத்து சௌஹித்ய தூரம் விபும் அமிர்தமிதீமம் சாஹ்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 5ஆம் பத்து 8ஆம் திருவாய்மொழி ஆறாவமுதை பதிகத்தை அனுபவித்து இன்றோடு நாம் நிறைவு செய்ய உள்ளோம். திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வான், அந்த பெருமாளே மதுரமானவர். அவர் திருநாமம் மதுரம், திருமேனிகள் மதுரம், செயல்கள் மதுரம், ஒன்னொன்னு இனிமை இனிமை இனிமைன்னு அவர் நம்மை கைங்கரியத்தில் ஈடுபடுத்திக் கொள்வதும் மதுரம் என்று 10 பாசுரங்களாலே நமக்கு விளக்கி காட்டினார் நம்மாழ்வார். இப்போ 11வது பாசுரம். இந்த 10 பாசுரங்களை சேவிப்போருக்கு என்ன பலன் என்பதை உணர்த்துகிறார். காட்சியை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, காட்சி அப்புறம் என்னாச்சுன்னு சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கடந்த பாசுரத்துல நம்மாழ்வார் பெருமாள் திருவடியில மொத்தமா விழுந்துட்டார். உனக்கு ஆட்பட்டும் அடியே நின்னம் உழல் வேணும், உனக்கு அடிமையானதுக்கு அப்புறமும் நான் துன்புற்று கொண்டிருந்தால் அது நியாயமான்னு கேட்டுட்டார். ஆனா பெருமாளுக்கு உடனே ஆழ்வாருக்கு மோட்சம் கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லை. ஏன்னா பெருமாளை பொறுத்த வரைக்கும் இவர் 1000 பாசுரம் திருவாய்மொழி பாடி பூர்த்தி பண்ணணும். அதுக்கு முன்னாடி இவரை வைகுண்டத்துக்கு அழிச்சுன்னு போயிட்டா அப்புறம் நம்மளெல்லாம் யார் திருத்துறது? அதனால அந்த காட்சி என்னாச்சுங்கிறது இந்த வீடியோ பூர்த்தி ஆகும் போது சொல்கிறேன். இப்ப இந்த 10 பாசுரங்களுக்கான பலன் நாம இவ்வளவு தூரம் சேவிக்கிறோம் இல்லையா, அதனால ஆழ்வார் நடுவுலயே 11ஆம் பாட்டு நமக்கான பலனை தெரிவிக்கிறார். பலஸ்ருதி பாசுரம் ஆறாவமுதய பதிகம் 10 பாசுரங்களை சேவிச்சவாளுக்கு என்ன பலன், பலனை பார்த்து விடுவோமா? ஆஸ் யூஷுவல் எப்போதுமே நம்மாழ்வாருடைய ட்ரேட்மார்க் பலஸ்ருதி என்னன்னா 4 அடிகள் பாட்டுல முதல் அடியில பெருமாளை பத்தி சொல்லுவார், ரெண்டாவது அடியில நம்மாழ்வாரை பத்தி சொல்லுவார், மூணாவது அடியில அந்த 10 பாசுரங்களின் சிறப்பை சொல்லுவார், நாலாவது அடியில அதை சொல்வோருக்கு என்ன பலன் என்பதை தெரிவிப்பார். அதே கோணத்தில் பாருங்கள், 11வது பாசுரம் பலஸ்ருதி. உழலை என்பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிர் உண்டான் கழல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலிய சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர் மானேய் நோக்கியர்க்கே. உழலை என்பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிருண்டான் கழல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர் மானை நோக்கியர்க்கே என்பது பாசுரம். இப்போ முதல் அடி, பெருமாள் எப்படிப்பட்டவர்? இந்த பதிகத்தில் பாடப்பட்ட ஆறாவமுதாழ்வான் அவர் என்ன பண்ணாராம், உழலை என்பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிருண்டான். பூத்தனையினுடைய மார்பகத்தின் வாயிலாக அவள் உயிரையே உறிஞ்சி எடுத்த கண்ணபிரான் அவர்தான் ஆறாவமுதாழ்வானா சார்கபாணியாக கும்பகோணத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த பூதனை எப்படிப்பட்டவர்னா உழலை என்பின் பேய்ச்சி. உழலைனா அந்த உலக்க, உழல் தடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இரும்பு உலக்கன்னு, அந்த உழலை, அந்த உழல் தடி போன்ற என்பின், என்புன்னா எலும்புன்னு அர்த்தம். உழலை என்பின்னா அந்த பூத்தனை உடம்புல ஒவ்வொரு எலும்பும் பார்த்தா இரும்பு உலக்க மாதிரி உழல் தடி மாதிரி இருக்குமா. ஏன்னா பச்சை குழந்தைகள் எல்லாம் பால் ஊட்டுறேங்கிற பேர்ல அந்த குழந்தைகளை எல்லாம் விழுங்கி விழுங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு அவ அந்த மாதிரி வளர்ந்துருக்காளாம். நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார். அவ உள்ளத்துலதான் ஈரம் இல்லைன்னு பார்த்தா உடம்புலயும் ஈரம் இல்லை, உடம்பெல்லாம் பார்த்தா நல்ல ட்ரையா வறண்டு போய் இருக்கக்கூடிய உழல் தடி எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட எலும்புகள் தான் உடம்பு முழுக்க இருக்கு. அதனால உழலை என்பின் குழந்தைகளை எல்லாம் விழுங்கி விழுங்கி அதனால் உழல் தடி உலக்கை போல் வலிமையாக இருக்கக்கூடிய எலும்புகளை கொண்ட பேய்ச்சி. பேய்ச்சினா அசுர பெண்மணி ஆகிய பூதனைன்னு அர்த்தம். பேய் என்ற சொல் அசுரனை குறிக்கும், பேய்ச்சினா அசுர பெண்மணி. அந்த உழலை என்பின் பேய்ச்சி, அப்படிப்பட்ட வலிமையான பூதனை இருக்காளே, அவோ குட்டி கிருஷ்ணன் பாவம் ஆயர்பாடியில படுத்துன்னு இருக்கு. அந்த குழந்தைக்கு விஷப்பால் கொடுக்க வந்தா. ஆனா எங்க கிருஷ்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? உழலை என்பின் பேய்ச்சி, அந்த பூத்தனையினுடைய முலை ஊடு. முலைனா மார்பகம்னு அர்த்தம், ஊடுனா வழியாகன்னு அர்த்தம். அவ மார்பகத்தின் வாயிலாக விஷப்பாலை ஊட்ட போறோம்னு நினைச்சு கிருஷ்ணனை தூக்கி மடியில வச்சுட்டு பாலை ஊட்டினாலாம். ஆனா கிருஷ்ணன் எவ்வளவு கெட்டிக்காரன்னா முலை ஊடு, அவளுடைய மார்பகத்தின் வாயிலாக அவளை உயிர் உண்டான். அவளை, அவளுடைய உயிர் பிராணன் மூச்சு காற்று உயிரையே உண்டான், இவன் விழுங்கிட்டான். அந்த பூத்தனை என்ன நினைச்சிட்டு இருக்கா, விஷப்பால குழந்தை சாப்பிட போறதுன்னு நினைச்சா விஷப்பாலோடு சேர்த்து வா உன் உயிரையும் விழுங்கிடுறேன்னு சொல்லி மொத்தமா இழுத்து பூதனையை உறிஞ்சு தள்ளிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பால் அசால்ட்டா குடிக்கிற மாதிரி உயிரையே அசால்ட்டா உறிஞ்சி எடுத்துட்டான்னு அர்த்தம். அதெல்லாம் இருக்கட்டும்பா, திடீர்னு கும்பகோணம் பெருமாளை பாடுறவர் எங்கேயோ ஒரு பூதனையை சொல்லி பூத்தனையனுடைய விஷத்தோடு சேர்த்து அவ உயிரையும் உறிஞ்சி எடுத்தான். இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா, அந்த பூதனையை எப்படி அனாயாசமா முடித்தானோ இது போல நமக்கு வாழ்வில் வரும் தடங்கல்களையும் அனாயாசமா போக்கி கொடுப்பவன் ஆறாவமுதாழ்வான். அப்போ பூதனா மோட்சம் நமக்கு உணர்த்துற விஷயம்னு இந்த கான்டெக்ஸ்டுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, பூதனைன்னு ஒருத்தி வந்தா நிமிஷமா உறிஞ்சி எடுத்தா இல்லையா, அது போல பகவானை அடைவதற்கு வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் தன்னை அடைவதற்கு வரும் தடைகளை எல்லாம் உறிஞ்சி ஒரு நிமிஷத்துல போக்கி கொடுக்கக்கூடிய பகவான். அதனால உழலை என்பின் பேச்சு, அந்த உழல் தடி போல் வலிமையான எலும்புகளோடு வந்தா பேச்சு பூதனை, முலையூடு அவள் மார்பகத்தின் வாயிலாக அவளை உயிர் உண்டான், அவளுடைய உயிரையே மொத்தமாக உண்டு பூதனைக்கு மோட்சம் கொடுத்துட்டான். இதைத்தான் யாதவாபியுதய காவியத்துல சுவாமி தேசிகன் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணார். ஸ்தன்யேன கிருஷ்ண சகபூதனாயாக பிராணான் பபௌ லுப்த புனர்பவாயாக என்று கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா பூதனையோட விஷப்பால் அத்தோட அவளுடைய உயிர் அத்தோட மறுபிறவியையும் சேர்த்து உறிஞ்சி எடுத்துட்டான். உறிஞ்சி எடுத்து பூதனைக்கு மோட்சத்தையே கொடுத்தான்னு தேசிகனும் ரசித்தார். ஆக தாத்பரியம் இது போல பெரிய பூத்தனைன்னு நாம பார்த்தா பூத்தனையா பேச்சியா பயப்படுறோம். பகவான்கிட்ட போனோம்னா ஒரு நொடியில அத்தனையும் உறிஞ்சி எடுத்து போக்கி கொடுப்பான். அந்த நம்பிக்கையில தான் அவன் திருவடியில சரணாகதி பண்ணேங்கிறார் நம்மாழ்வார். அதனால நம்மாழ்வார் சரணாகதிக்கும் இதுக்கும் என்ன தொடர்புன்னா, பூதனைன்னு பெருசா ஊத்தி வந்தா ஒரு நொடியில அழிச்சான், அது போல நிறைய பாபங்கள் தடையா இருக்கே, எப்படி மோட்சம் போறதுன்னு யோசிச்சேன். அவன் திருவடியில விழுந்தா இந்த தடையும் போக்குவாங்கிற நம்பிக்கையில உழலை என்பின் பேச்சு முலையூடு அவளை உயிருண்ட சார்ங்கபாணி பெருமாள் திருவடிகளிலே சரணாகதி செய்தேன். இது முதல் அடி. இது பெருமாளை சொல்லியாச்சு. ரெண்டாவது அடி நம்மாழ்வார் தம்மை சொல்கிறார். நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, கழல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன். அந்த பெருமாளுடைய ரெண்டு திருவடிகளை மட்டுமே தஞ்சமாக பிடித்து கொண்டவர். எந்த ஆறாவது முதழ்வான் பூதனைக்கு மோட்சம் கொடுத்தானோ அந்த அமுதன் திருவடிகளே கதி என்று இருப்பவரான் நம்மாழ்வார். அதான் கழல்கள். கழல்கள்னா திருவடிகள். யாரோட திருவடினா உடலை என்பின் பேச்சு முலையூடு அவளை உயிருண்டான் கழல்கள். அந்த பூத்தனா மோட்சம் கொடுத்தானே ஆறாவது முதழ்வான் ஆகிய கண்ணன், அவனுடைய கழல்கள் திருவடிகள். கழல்களைன்னு சொல்லல, கழல்கள் அவையே. அவையேன்னா அந்த திருவடிகளை மட்டுமே கட்டியா பிடிச்சின்றவரா நம்மாழ்வார். ஏன்னா ஆறாவது முதழ்வானும் கோமளவல்லி தாயாரும் கைவிட்டாலும் கூட திருவடிகள் கைவிட்டுடாது, கெட்டியமா காக்குங்கிறதுனால பெருமாளை விட்டுட்டாராம், தாயாரை விட்டுட்டாராம். கழல்கள் அவையே, அந்த திருவடிகளை மட்டுமே பற்றி கொண்டார். இதைத்தான் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியரும் முமுட்சுப்படியில பிராட்டியும் அவனும் கைவிட்டாலும் திருவடிகள் விடா திண்கழலாய் சேரும்னு சாதிச்சார். பெருமாளும் தாயாரும் நம்மளை கைவிடணும்னு நினைச்சா கூட, அதனாலதான் இன்னைக்கும் பாருங்க, திருக்குடந்தையில வடக்கு பிராகாரத்துல பெருமாளுடைய திருவடி அது நாம் சேவிக்கலாம். பிரதட்சிணமாக வரும்போது அந்த திருவடிகளை அத்தனை பக்தர்களும் வணங்கிட்டு போவா. ஏன்னா உள்ள இருக்கிற ஆறாவமுதாழ்வானும் கோமளவல்லி தாயாரும் நம்மளை கைவிட்டாலும் கூட அந்த பெருமாளுடைய திருவடிகள் மட்டும் என்றுமே நம்மை கைவிடாது. அதனால கழல்கள் அவையே, அந்த திருவடிகள் தான் தனக்கு கதி என்று பெருமாள் தாயார் எல்லார விட திருவடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிடித்தவர். எப்படி பிடித்தார்னா சரணாக, தமக்கு தஞ்சமாக. அதாவது தடையா இருக்கும் பாபங்கள்லாம் நீங்கணும், விரும்பக்கூடிய கைங்கரியம் மோட்சம், அமுதனுக்கு ஸ்ரீ வைகுண்டநாதனுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். இதற்கெல்லாம் சரண். சரண் என்றால் தஞ்சம், வேண்டாததை பொக்கி வேண்டியதை தரக்கூடிய ஒரே புகழ் என்று திருவடிகளை பிடிச்சிருந்தார். கழல்கள் அவையே சரணாக கொண்டன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. கொண்டன்னா என்ன அர்த்தம்னா இதை விடமாட்டேன்னு விடாப்பிடியா பிடிச்சுக்கிறதான். எப்படி பிடிச்சிருந்தாராம், பெருமாளே நீயே என்ன கைவிடுறதுன்னு முடிவு பண்ணாலும் இந்த திருவடிகளை நான் விடமாட்டேன். களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன் என் நான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன்னு மகா விசுவாசத்தோடு நீ என்னை உதச்சே தள்ளினாலும் திருவடியை விடமாட்டேன்னு கொண்ட விடாப்புடியா பிடிச்சுட்டாருன்னு அர்த்தம்.
அப்போ கழல்கள் அவையே பெருமாள் திருவடிகள் மட்டுமே தஞ்சம். சரணாக வேண்டாததை போக்குவது வேண்டியதை தருவது ரெண்டுமே திருவடிதான், அதுக்கு அதுதான் புகழ். கொண்ட நீ விட்டாலும் நான் விட மாட்டேன்னு புடிச்சுண்டவர் அவர் தான் குருகூர் சடகோபன். உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குருகூர் சடகோபன் வரும்போது தென் திசை நோக்கி நம்ம கை கூப்பிடணும். குருகூர் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியை சேர்ந்த சடகோபன், சடவாயுவை வென்றவராகிய நம்மாழ்வார். இப்படி பகவானே கதின்னு பற்றினவர். அவர்தான் இந்த 10 பாசுரங்கள் பாடினார். இது ரெண்டாவது அடி. இப்ப மூணாவது அடி, அவர் இந்த ஆறாவது முதேன்னு 10 பாசுரம் பாடியிருக்காரு. இந்த 10 பாசுரங்கள் எப்படிப்பட்டவைனா அது பெருமாளுடைய இனிமையை சொல்றது இல்லையா, அதனால பாசுரங்கள் ரொம்ப இனிமையானவை. அதை மூணாவது அடியில் தெரிவிக்கிறார். குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும். ஓர் ஆயிரம்னா ஒப்பற்ற ஆயிரம்னு அர்த்தம். திருவாய்மொழி ஆயிரத்துக்கு நிகராக வேற பாசுரங்கள் கிடையாது. சுவாமி மணவாள மாமுனிகளே சாதிச்சுட்டார். திருவாய்மொழிக்கு ஏது ஒப்பு? உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள், உண்டோ சடகோப்பருக்கு ஒப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு என்று மணவாள மாமுனிகள் கேட்கிறார். அதனால ஓர் ஆயிரம்னா ஒப்பற்ற ஆயிரம். திருவாய்மொழி ஆயிரம் பாட்டுக்கு நிகராக வேற எத்தனை ஆயிரம் வந்தாலும் வராது. அந்த ஓர் ஆயிரத்துள் ஒப்பற்ற ஆயிரத்துல இப்பத்தும் இந்த பத்துங்கிறது இன்னுமே விசேஷமானது. அது ஏன் இந்த பத்து ரொம்ப விசேஷமானதுன்னா, குழலின் மலிய சொன்ன இத ரொம்ப இனிமையா நம்மாழ்வார் பாடியிருக்காராம். திருவாய்மொழியே இனிமை, சாமகானத்தை விட இனிமைம்பா. ஆனா அந்த திருவாய்மொழிக்குள்ள இந்த 10 பாசுரங்கள் இருக்கே, ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும், இது எவ்வளவு இனிமைனா, குழலின், குழல்னா புல்லாங்குழல், குழலின் அப்படின்னா புல்லாங்குழலை விட மலிய, மலியன்னா இனிமை நிறைந்திருக்கும்படி, சொன்னா நம்மாழ்வார் பாடியன்னு அர்த்தம். குழலின் மலிய சொன்னா புல்லாங்குழல் ஓசையை விட இனிமையாக இருக்கும்படி நம்மாழ்வார் பாடியிருக்கிறார். அதனாலதான் அடியனுடைய பிராச்சாரியன் அசுகவி வில்லூர் சுவாமி ஆறாவமுதாழ்வான துதிக்கும் போது இந்த 10 பாட்டின் பெருமையை சொல்லியே துதிக்கிறார். பவத் விஷயினி ரிமா தசசகசிர மத்தியஸ்திதாக பட்டந்தி புவியே நராஸ்த இஹகாம பூதா மதாக பிரியாஹரிண சக்ஷுஷாம் இதி ஜகௌ பலம் சோச்சிதம் தவாமிருத மம பிரபோ மதுரிமா கதம் வர்ணியதேன்னார். ஆறாவமுதாழ்வானே, உன்னை பத்தி பாடிய 10 பாட்டே இவ்வளவு மதுரமா இருக்குன்னா அந்த பாட்டுக்கு சாரமா சுவையா இருக்கும் நீ எவ்வளவு மதுரமாக இருப்பாய்ன்னு பெருமாளை பார்த்து கேட்கிறார். அதான் இந்த 10 பாசுரங்கள் நம்மாழ்வார் பாடியது எவ்வளவு இனிமைனா, குழலின் மலிய சொன்ன புல்லாங்குழல் ஓசையை விட இனிமை. புல்லாங்குழல் ஓசையை விட இனிமையா இருக்கிறதுல ஆச்சரியமானா அதுக்குத்தான் நம்பிள்ளை வேணும், ஈடு வியாக்கியானம் வேணும். நம்பிள்ளை விளக்கினார், இது எந்த புல்லாங்குழலை விட இனிமைங்கிறதா முக்கியம்னார். புல்லாங்குழல் யார் வேணாலும் ஊதுவா, இங்க குழலின் மலியன்னா கிருஷ்ணன் ஊதும் புல்லாங்குழல் ஓசையை விட நம்மாழ்வார் பாடிய இந்த ஆறாவமுதை பதிகம் என்பது இனிமையானது. அதனால சாதாரண புல்லாங்குழல் இல்லையா, கிருஷ்ணன் ஊதும் புல்லாங்குழல் இருக்கே, குழலின் மலிய சொன்ன கண்ணனுடைய புல்லாங்குழல் ஓசையை விட ஆறாவமுதை பதிகம் 10 பாட்டை கேட்டா அமுதம் வந்து பாயுது காதினிலேன்னு அவ்வளவு இனிமையாக இருக்கும். என் நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார், கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஊதினா மரத்தில் தேன் பெருகுமா. கிருஷ்ணனுடைய குழலோசையை எப்ப மரங்கள்லாம் கேட்டா மரத்திலேருந்து தேன் பெருகி வருமா. ஆனா இந்த ஆறாவமுதை பதிகத்தை கேட்டால் மரங்களுக்கு கூட கண்ணீர் வந்துருமா. நம்மாழ்வார் எப்படியெல்லாம் பகவானை அப்படியே படிந்து எனக்கு வேறு கதியே இல்லைன்னு எப்படி சரணடைந்திருக்கிறார். தரியேன் இனி உன் சரணம் தந்தன் சென்மம் களையாயே, தளரா உடலம் எனதாவி சரிந்து போம்போது இளையாதுணதால் ஒருங்க பிடித்து போத இசை நீயே, இசைவித்து என்னை உன் தாழிணை கீழ் இருத்தும் அம்மானே, அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, வாரா அருவாய் வருமென் மாயா மாயா மூர்த்தியாய், ஆரா உமுதாய் அடியே நாவி அகமே தித்திப்பாய், தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய், திருக்குடந்தை ஊராய் உனக்காட்பட்டும் அடியே நின்னம் உழல்வேனோன்னு ஆழ்வார் கதறின பார்த்தா மரங்களும் கண்ணீர் விடுமா. அப்போ கிருஷ்ணன் குழலோசை மரங்களிலே தேனை பெருக்கும். ஆழ்வாருடைய இந்த ஆறாவமுதை பதிகத்தின் ஓசை மரங்களுக்கு கண்ணீரையே பெருகச் செய்யும். அப்படி உருகி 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 பாடிய இந்த 10 பாசுரங்கள் புல்லாங்குழலை விட இனிமையானவை. அது மட்டும் இல்ல, இது ஒப்பற்ற பதிகம்ங்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இதே எங்க பிராச்சாரியன் வில்லூர் சுவாமியே விளக்குறார். என்னன்னா, துவயி ப்ளுதமனா முனிர்வகுல பூஷணோ யாஜகௌ ஸ்ருதாவ் அமிர்தவர்ஷினி மதுரநாத காதா தசா மிருதா இவ திரோஹிதா இதி பரா சகசிராதிகாக ஸ்வயம் புவி ஹிதாஹிதா பிருஷமஜீவய சர்வதா. அதாவது அமுதம்ங்கிறது என்ன பண்ணும்னா, இறந்து போனவர், மாய்ந்து போனவர், காணா போனவருக்கு கூட உயிர் கொடுக்கும். இந்த ஆறாவமுதை பதிகம்ங்கிறது உண்மையிலேயே அமுதம் தான். ஏன்னா திருவாய்மொழி என்பதே எங்க இருந்ததுன்னு தெரியாம காணா போயிருந்தது. இந்த ஆறாவமுதை 10 பாசுரங்கள் தான் திருவாய்மொழிக்கே உயிர் கொடுத்து மீட்டு கொடுத்தது. ஏன்னா இந்த 10 பாசுரங்கள் குழலின் மலிய அவ்வளவு இனிமையா இருக்கவும் தான் இதை கேட்ட நாதமுனிகள் இந்த பாசுரங்களை இசைத்த அடியார்கள்ட்ட போய் கேட்டாராம், குழலின் மலியங்கிறது சத்தியம், உண்மையா கிருஷ்ணன் குழலோசையை விட இந்த 10 பாசுரங்கள் இனிமையா இருக்கே, ஆனா ஓராயிரத்துள் இப்பத்தும்னு சொன்னீங்களே, 10 பாட்டு பாடினீர்கள், மீதம் 990 எங்கேன்னு நாதமுனிகள் கேட்க, அவர்கள் எங்களுக்கு தெரியல, நீங்க திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில கேட்டு பாருங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஆழ்வார் திருநகரிக்கு போறார். அங்கேயும் யாருக்கும் கிடைக்கல. ஆனால் மதுரகவி ஆழ்வார் அடியாரான பராங்குஷதாசர் என்பவரை சந்திக்கிறார். கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற நம்மாழ்வார் விஷயமான பிரபந்தத்தை அவர் மூலம் அறிகிறார் நாதமுனிகள். 12,000 உரு அனுசந்தானம் பண்ணார். நம்மாழ்வாரை யோக தசையில் சேவித்தார். 4000த்தையே பெற்றார். அப்போ இதுதான் அமுதமாக இருந்து 4000த்துக்கே உயிரளித்தது. அப்ப சிறப்பான பதிகம் தானே, திராவிட ஸ்ருதி, திராவிட வேதத்தையே காட்டி கொடுத்த பதிகமாச்சே. அதனாலதான் குழலின் மலிய சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும், கண்ணனுடைய குழலோசையை விட இனிமையாக சொன்ன மொத்த ஆயிரத்திலே இந்த சிறப்பான 10 பாசுரங்கள். அப்ப ஆச்சா, பெருமாள் எப்படிப்பட்டவர்? பூதனையை அழித்த மாதிரி நாம் அவனை அடைவதற்கு குறுக்கே வரக்கூடிய தடைகளை போக்குபவர். ரெண்டு, ஆழ்வார் எப்படிப்பட்டவர்? அவர் திருவடிகள் மட்டுமே தஞ்சம்னு உறுதியோடு பற்றியவர். அவர் அருளிய இந்த 10 பாசுரங்கள் எப்படின்னா கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஓசை விட இனிமையானது, ஒப்பற்றது. நாலாவது அடி, இந்த 10 பாசுரத்தை சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் என்ன பலன்? இவ்வளவு தூரம் அடியார்கள் சங்கரா டிவி Kavasam Konnect ல இதையெல்லாம் அனுபவித்தார்களே, அனுபவிச்சவாளுக்கு என்ன பலன்னா, மழலை தீர வல்லார் காமர் மானை நோக்கியற்கே. நம்ம பெருமாளுக்கும் அவர் அடியார்களுக்கும் ரொம்ப ஃபேவரட் பர்சன்ஸ், பிடித்தவர்களாக ஆயிடுமா. ஏன்னா பெருமாள்கிட்ட போய் உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டா ஆறாவது 10 பாட்டை யார் சேவிக்கிறாளோ அவளை தான் பிடிக்கும் பாராம். பெருமாளோட அடியார்கள்ட்ட போய் உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டாலும் ஆறாவது 10 பாட்டை சேவிக்கிறவாளை தான் ரொம்ப பிடிக்கும் பாராம். என்ன காரணம்னா பெருமாள் இந்த அழகுல உருகிட்டார். இவ்வளவு நம்மை பற்றி நம்மாழ்வார் உருகி உருகி பாடினாரேன்னு ஆழ்வார் பாட்டுல பெருமாளே உருகினதுனால இந்த 10 பாசுரங்களை சொல்றவாளை பெருமாளுக்கு பிடிக்கும். அடியார்களுக்கு ஏன் பிடிக்கும்னா இந்த 10 பாசுரங்களால தானே அடியார்களுக்கு 4000 கிடைச்சது. அதனால இந்த பாட்டை சொல்றவாள அடியார்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்ப பெருமாளுக்கும் அடியார்களுக்கும் பிடித்தமானவர்களாக ஆகணும்னா இந்த 10 பாட்டை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா மழலை தீர வல்லார், வல்லார்னா சொல்ல வல்லவர்கள். இந்த 10 பாட்டு மட்டும் சாதாரணமா ஒப்பித்தாலோ படித்தாலோ போதாதுன்ட்டார் நம்மாழ்வார். பொதுவா பாருங்க, எல்லா பதிகமும் இந்த பாட்டை சொன்னா போதும்பார். ஆனால் ஆறாவமுதே பதிகம் மட்டும் மழலை தீர வல்லார்ன்னு இருக்கார். இந்த இடத்துல மழலைனா குழந்தைத்தனம்னு அர்த்தம் இல்ல, அறியாமைன்னு அர்த்தம். சில பேர் அறியாமையில ஏதாவது பண்ணா என்னடா சின்ன புள்ளத்தனமா பண்றியேன்னு கேட்போம் இல்லையா? அப்ப மழலை என்பது அறியாமையை குறிக்கிறது. மழலை தீரனா அறியாமை நீங்க பெற்று வல்லார்னா சொல்ல வல்லார்னு அர்த்தம். அப்ப அறியாமை இல்லாமல் சொல்ல வேண்டும். அறியாமைனா என்னன்னா இதுல உள்ள எமோஷன் என்ன, இதுல ஆழ்வார் என்ன சொல்ல வர்றார், அர்த்தமே தெரியாம சொன்னா பிரயோஜனம் இல்லையா. மழலை தீரனா அந்த அறியாமையை போக்கிக் கொண்டு ஆஹா நம்மாழ்வார் எவ்வளவு உருகி உருகி பாடியிருக்கிறார், அந்த உருக்கத்தை நாமும் உள்வாங்கிண்டு. அப்ப மழலையோடு சொல்றதுன்னா என்னன்னா பெருமாள் வந்தா வரட்டும் வராட்டா போகட்டும், நாம பாட்டை 10 பாட்டை மெக்கானிக்கலா படிப்போம்னு சொன்னா அது மழலையோடு சொல்லுவதாம். மழலை தீர சொல்லுவதுன்னா அந்த அறியாமை இல்லாமல் ஐயோ எப்படி எல்லாம் உருகியிருக்கார். ஆரா வமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானேன்னு சொல்லும் போதே குரல் தழுதழுக்கணும், கண்கள்லேருந்து கண்ணீர் வரணும், மெய் சிலிர்க்கணும், அப்படி சொல்றா பாருங்க. அதுதான் மழலை தீர வல்லார். அதாவது ஆழ்வாருடைய எமோஷனை உள்வாங்கிட்டு சொல்லணுமா. அப்படி சொல்பவர் காமர். காமர்னா பிடித்தமானவர்னு அர்த்தம். காமம்னா விருப்பம், ஆசை. காமர் அப்படின்னா பிடித்தமானவர். யாருக்கு பிடித்தமானவர்னா பெருமாளுக்கும் பிடித்தமானவர், பெருமாளுடைய அடியார்களுக்கும் பிடித்தமானவர். முன்பே சொன்னேன் அல்லவா, பெருமாளுக்கு இந்த 10 பாட்டும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இதை சொன்னா நம்மையும் பெருமாளுக்கு பிடிக்கும், நமக்கு பிடிச்ச பாட்டை சொல்லிட்டாருன்னு. அடியார்களுக்கும் இந்த 10 பாட்டு பிடிக்கும். ஏன்னா அவளுக்கு 4000 கிடைச்சதுக்கே இந்த 10 பாட்டு தான் காரணம். அதனால அடியார்களுக்கும் காமர் விரும்பத்தக்கவராக ஆயிடுவோம். எவ்வளவு தூரம் அவ நம்மளை விரும்புவான்னா மான் ஏய் நோக்கியற்கே. மான், மான் போன்ற, மான் ஏய் அப்படின்னா போன்றன்னு அர்த்தம். மான் ஏய் அப்படின்னா மான் போன்ற, நோக்கியற்கே நோக்குதல்னா பார்வை, கண்ணுன்னு அர்த்தம். மானே நோக்கியர்னா மான் போல் கண் படைத்த பெண்களுக்கு காமுகரை எவ்வளவு பிடிக்குமோ, காமுகராக சில ஆண்கள் இருப்பாங்க, மான் போல கண் படைத்த பெண்களுக்கு அந்த காமுகர்களை எவ்வளவு பிடிக்குமோ அதை விட இதை ஏன்பா சொல்லணும்னா, ஆமா உலகத்துல இந்த ஆசை தானே அதிகமா இருக்கு, அதனால நமக்கு புரியறதுக்காக ஆழ்வார் சொல்றாராம்.
அப்பா உலகத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த மான் போல கண்ணுள்ள பெண்கள்லாம் சில காமுகரை ரொம்ப விரும்புறாங்க இல்லையா? அவ இவாளை எவ்வளவு விரும்புவாளோ அதை விட பெருமாளும் அடியார்களும் இந்த 10 பாட்டு சொல்றவாளை அதிகமாக விரும்புவார்கள்னு நமக்கு புரியிறாப்புல சொன்னார்னு ஒரு விளக்கம் கொடுத்தார் ஈட்டுல நம்பிள்ளை. ஆனா அவரே பார்த்தார், இப்படி சொன்னா நம்ம ரைட் சென்ஸ்ல எடுத்துக்க மாட்டோம், அதனால இன்னொரு விளக்கம் கொடுத்தார். அது என்னன்னா, காமர் இந்த 10 பாட்டை சொல்றவா ரொம்ப பிடித்தமானவா. யாருக்குன்னா மானே நோக்கியற்கே காமர், மான் போல் பார்வை கொண்ட அப்சரசுகள் வைகுண்டத்துல இருக்காளாம். ஒரு ஜீவாத்மா மோட்சம் அடைந்து வைகுண்டத்துக்குள்ளே நுழையும் போது விரஜா நதின்னு ஒரு நதி ஓடும். அந்த நதியை கடந்துதான் இவன் வைகுண்டத்துக்குள்ளே போகிறான். அப்படி வைகுண்டத்துக்குள்ள போகும்போது 500 அப்சரஸ் பெண்கள் வந்து இவனுக்கு அலங்காரம் பண்ணி வைகுண்டத்துக்குள்ளே அழைத்து செல்வார்கள் என்று கௌஷீதகி உபனிஷத்துல பரியங்க வித்யை என்னும் பகுதி சொல்கிறது. அந்த 500 அப்சரஸ் பெண்கள் இருக்கா பாருங்க, மான் ஏய் நோக்கியற்கே, மான் போல அழகான கண் கொண்டவர்கள். அவள்லாம் ஆறாவது பதிகம் சொல்றவாள ரொம்ப விரும்புவாளாம். காமர் அவளை ரொம்ப விரும்புவான்னா இது லௌகிகமா இல்ல, ஆன்மீக ரீதியில அங்கேருந்து அவ காத்துட்டு இருப்பாளாம். ஆறாவது சேவிச்சவர் எப்ப வைகுண்டம் வரப்போறார், நாம எப்ப அவருக்கு உபச்சாரம் பண்ணி உள்ள அழிச்சுன்னு வரப்போறோம் அப்படின்னு மானை நோக்கியற்கே காமர், வைகுண்டத்தில் உள்ள அப்சரஸ் பெண்களுக்கு கூட காமர் விரும்பத்தக்கவர்களாக ஆகி இவாங்க வரும்போது, நீங்க பூமியில வாழும்போது ஆறாவது பாசுரம் சேவிச்சவா தானே, வாங்கோ வாங்கோன்னு வைகுண்டத்துக்குள்ளே அந்த அப்சரஸ் பெண்களை அழைத்து செல்வார்கள். அப்படி மானை நோக்கியற்கே காமர், மான் போல் பார்வை கொண்ட அந்த வைகுண்ட அப்சரசுகளுக்கு இவர்கள் விரும்பத்தக்கவர்களாகி ராஜ உபச்சாரத்தோடு வைகுண்டத்துக்கு போவா. ஆனா என்னன்னா பாட்டை மட்டும் வெறும்னு சொல்லிடாதீங்கோ, மழலை தீர வல்லார், அந்த அறியாமையெல்லாம் போக்கிண்டு அந்த எமோஷனை உணர்ந்து இந்த 10 பாட்டுகளை சொல்லுங்கள் என்று ஆழ்வார் இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். அதனால முதல் விஷயம், உழலை என்பின் பேச்சு முலையோடு அவளை உயிருண்டான்னு உழல் தடி போன்ற எலும்புகளை உடைய பூதனை அவள் மார்பகம் வாயிலாக விஷப்பாலோடு சேர்த்து உயிரையே உண்டு அழித்த கிருஷ்ணன் அவன் அமுதனாக இருந்து நம் தடைகளை எல்லாம் தகர்க்கிறான். 2, கழல்களவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன், அவரோட திருவடிகள் மட்டுமே தஞ்சம்னு பிடித்து கொண்டவர் தான் திருக்குருகூர் சடகோபன் நம்மாழ்வார். 3, அவர் பாடிய 10 பாட்டு குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும், கண்ணனுடைய குழலோசையை விட இனிமையாக ஒப்பற்ற 10 பாசுரம், ஒப்பற்ற ஆயிரத்துல ஒப்பற்ற 10 பாடியிருக்கார். இதை மழலை தீர வல்லார் காமர் மானை நோக்கியற்கே. இதர் நன்னா அந்த உணர்வை புரிந்து கொண்டு பக்தியோடு சேவிப்பவர்கள் வைகுண்டத்தில் உள்ள அப்சரஸ் பெண்களுக்கு விரும்பத்தக்கவர்களாக ஆகிவிடுவார்கள். உழலை என்பின் பேச்சு முலையோடு அவளை உயிருண்டான், கடல்களவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர் மானை நோக்கியற்கே. மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கோராஸ்தியர்கல பூதனாஸ்தனபதாத் தத்பிராண சம்பாயினஹ தௌபாதௌ சரணம் கதேன குருகா நேத்ரா ஷடாராத்தினா வேணுத்கீத்ய அதிசாயினீக தசகம் துவேதத் சஹஸ்ரே அதுலே சக்தா அப்சரசாம் ஸ்மரா மிருகதிருஷாம் மௌக்தியம் வினாபியாசனே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். The Lord consumed the life of the wicked Putana through her breasts. The Kurugur Shatakopa caught hold of his lotus feet alone as refuge. Those who chant these 10 verses, which are sweeter than Krishna's flute notes without ignorance, will be dear to the Lord and his devotees என்பது இதற்கான ஆங்கில வடிவம். சரி, இதெல்லாம் சரி, ஆறாவமுதை பதிகம் பார்த்துட்டோம். ஆனா கடைசியா இப்படி ஒண்ணு சொல்லிட்டியே, பெருமாள் இதற்கும் இசையவில்லை, நம்மாழ்வாருக்கு உடனே முக்தி தரவில்லை, பெருமாள்கிட்ட ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆறாவமுதய பதிகம் பெருமாள் தான் கதின்னு கதறி இருக்கார், விழுந்திருக்கார். பெருமாளும் இப்படி பதில் சொல்லாம இருந்துட்டா அடுத்து நம்மாழ்வார் என்ன பண்ணுவார்னா, ஒரு புறம் காரணம் உங்களுக்கு தெரியும், இவர்கிட்ட 1000 எப்படியாவது வாங்கிக்கணும்னு நினைக்கிறார். பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டா இவர் பாட்டுக்கு மோட்சம் போயிடுவார். அப்ப அனுகிரகம் பண்ணாம இருந்தாதான் இன்னும் புலம்பி நிறைய பாட்டு ஆழ்வார் பாடுவார். அதன் மூலம் நிறைய வேதார்த்தங்கள் வெளியில வரும். அதன் மூலம் நமக்கு ஒரு 4 விஷயம் புரியும். நமக்காக ஆழ்வாரை கஷ்டப்படுத்தித்தான் பெருமாள் பூமியில வச்சார், கஷ்டப்பட்டு தான் பாட வச்சார். அது ஒரு பரோபகாரம், பொது காரியம்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்மாழ்வார் துடிக்கிறார் இல்லையா, அவரால் சும்மா இருக்க முடியல. அதனால நம்மாழ்வார் என்ன பண்றார், அடுத்து மலைநாட்டு திவ்ய தேசம் கேரளால உள்ள திருவல்லவாழ்ங்கிற திவ்ய தேசத்துல போய் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணி பார்த்தார். அதுக்கப்புறம் சரி அர்ச்சாவதாரத்தை விடுவோம், விபவ அவதாரம்னு ராமன் கிருஷ்ணன் இப்படி எல்லாம் அவதாரம் பண்றான் இல்லையா, கிருஷ்ணாவதாரத்துல சரணாகதி பண்ணுவோம்னு பண்ணி பார்க்கிறார். இவர் எங்க போய் சரணாகதி பண்ணாலும் பெருமாள் உடனே பதில் சொல்றதா தெரியல. இப்படியே பதிகங்கள் மட்டும் வளர்ந்து கொண்டே போகின்றன. கடைசியா என்ன பண்றார், 6ஆம் பத்துல 10ஆம் திருவாய்மொழியில கலியுக வரதனாக இருப்பவன் திருவேங்கடமுடையான், அவன்கிட்ட போய் சரணாகதி பண்ணுவோன்னு அலர்மேல் மங்கை தாயாரோடு கூடிய திருவேங்கடமுடையான்ட்ட 6ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகத்துல சரணாகதி பண்றார். அதைத்தான் கோயில் திருவாய்மொழி தொடரிலே அடுத்து நாம் அனுபவிக்க உள்ளோம். அதனால நாளை முதல் அடுத்த 10 நாள்களுக்கு பூர்த்தியா திருவேங்கடத்தின் அனுபவம். ஏற்கனவே ஒழிவில் காலம் ஒண்ணு இருக்கு, அது கைங்கரியம் பண்ணணுங்கிற பிரார்த்தனை. இப்போ உலகமுண்ட பெருவாயான்னு தொடங்கக்கூடிய அற்புதமான பதிகம் 6ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி தயாராகுங்கள். உலகம் உண்ட பெருவாயான்னு ஆரம்பிக்கும். அதுலதான் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பான்னு ஆரம்பித்து புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு ஒரு தீர்க்க சரணாகதி திருவேங்கடமுடையான் திருவடிகளை போய் நம்மாழ்வார் பிடிக்க போறார். நாமும் பிடிக்க தயாராகுவோமா? திருமலை யாத்திரை, உலகமுண்ட பெருவாயன், அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பன், அவன் அனுபவத்துக்கு தயாராகுங்கள். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
உழலை என்பின் பேய்ச்சி முலையோடு அவளை உயிருண்டான், கழல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள்ளிப்பத்தும் மழலை தீரவல்லார் காமர் மானே நோக்கியர்க்கே. குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள்ளிப்பத்தும் மழலை தீரவல்லார் காமர் மானே நோக்கியர்க்கே.